எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்க? இன்னைக்கு நான் சிரித்தேன், நாளைக்கும் நான் சிரிப்பேனா அப்படிங்கிற கேள்விக்கு நான் சிரிப்பேன்னு சொல்லி தான் ஆன்சர் வரும்னு நினச்சி நம்பிட்டுருக்கீங்க. வாழ்க்கை எப்போவுமே மேடு பள்ளம் எல்லாமே கலந்ததுங்க. இன்றைக்கி நீங்கள் சிரிக்கலாம், நாளைக்கு அழுகலாம். அதுக்காக நாளைக்கு கழித்து நான் அழுதுகிட்டே இருப்பேனான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. கண்டிப்பாக சிரிக்கவும் வாய்ப்பு இருக்குது. ஒரு பிரச்சனை உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருக்குது, அந்த பிரச்சனையை நீ எந்த மாதிரி ஹேண்டில் பண்ணுற, உன் ஃபேமிலி அதில் எவ்வளோ தூரம் சேவ் பண்ணுற, இப்படி பல விஷயங்களுக்கு உங்கள் திறமையை கடவுள் சோதிக்கிறதுக்காக கொடுக்கப்படுறது தான் பிரச்சனைன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த பிரச்சனையை வந்த உடனே அதை சமாளிக்க முடியாமல் சில பேர் முட்டாள்தனமாக கோடத்தனமாக ஈஸியாக அவங்க வாழ்க்கையோட முடிவை கொண்டு வந்துடுறாங்க. இது வந்து எந்த அளவுக்கு ரைட்டுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக அது தப்பான முடிவு. ஒரு பிரச்சனையை ஹேண்டில் பண்ணுற எல்லா தைரியத்தோடையும் கடவுள் நம்மளை படைச்சிருக்காரு. ஆனால் நான் அதை தைரியமாக ஹேண்டில் பண்ண மாட்டேன், இதுக்கு நான் செத்தே போயிடலாம் அப்படின்னு செத்து போயிடுவேன் அப்படின்னு சொல்கிறது முட்டாள்தனத்தோட உச்சம். என்ன பிரச்சனை வந்தாலும் நான் சமாளிப்பேன். இன்றைக்கி நான் இந்த பிரச்சனையை சமாளிச்சிட்டா நாளைக்கு நான் சிரிக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. நான் சந்தோஷமாக என் வாழ்க்கையை வாழ்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இன்றைக்கி இந்த நாளை வச்சு நாளைக்கு நான் கணிக்க மாட்டேன். இன்றைக்கி நான் என்ன பிரச்சனை வந்தாலும் ஹேண்டில் பண்ணிட்டு நாளைக்கு ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை நோக்கி என் வாழ்க்கையை நான் நகர்த்தி கொண்டு போவேன் அப்படின்னு சொல்கிறவங்க மட்டும்தான் இந்த வாழ்க்கையோட ஹீரோ. நீங்கள் ஹீரோவா இல்லை ஷீரோவா நீங்கள் தான் முடிவு பண்ணணும். நீங்கள் ஹீரோன்னு சொன்னால் கண்டிப்பாக சொல்கிறேங்க, நம்ம என்ன பிரச்சனை வந்தாலும் போல்டாக ஹேண்டில் பண்ணலாம். எவ்வளவோ பார்த்துட்டோம், இதுக்கப்புறம் வர பிரச்சனை நம்மளால் ஹேண்டில் பண்ண முடியாதா என்ன? என்னன்னாலும் பார்த்துக்கலாம். கடவுளே ஒரு டைமுக்கு மேலே சோர்ந்து போயிடணும். எப்பா இவன் என்ன கொடுத்தாலும் தாண்டி வந்துடுவான், நமக்கு தான் என்ன கொடுக்குறேன்னு தெரியாமல் போச்சு அப்படிங்கிற நிலைமைக்கு. ஸோ கடவுளே நம்ம டயர்டாக்கிறதுக்கு ரெடி ஆகலாமா? ஸோ எப்போவுமே சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே இருங்க. இது உங்கள் வாழ்க்கை. சந்தோஷமாக வாழ உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.